அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to my channel. Pasiyaralam vaanga. நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பெல் ஐக்கானை தட்டி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும்.
Pasiyaralam vaanga. இந்த சேனலில் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது என்னென்னா, மீன் மேக்கரும் நூக்கலும் வச்சு வெஜிடபிள் பிரியாணி எப்படி சமைக்க போகிறோம் அப்படின்றத நம்ம பார்க்க போகிறோம். ஒரு சிலருக்கு மட்டன்லாம் சாப்பிட பிடிக்காது. அப்படி பிடிக்காதவங்க இப்படி மீன் மேக்கரில் சமைச்சு சாப்பிட்டீங்கன்னா மட்டன் போட்டு சமைச்ச மாதிரியே நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க நம்ம சமைப்போம். கேஸ் அடுப்பில் நம்ம ஒரு பாத்திரத்தை வச்சுக்கிருவோம். அதில் கடலெண்ணெய் ஊற்றிக்கிருவோம். கடலெண்ணெய், பாமாயில், அப்படி அது இல்லைண்டா தேங்காய் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. தேங்காய் எண்ணெய் ஊற்றினா இன்னும் நல்லாயிருக்கும். எண்ணெயை ஊற்றிக்கிட்டு இப்போ ஒரு ஸ்பூன் நெய் ஊற்றிக்கிருவோம். நெய்யை ஊற்றிட்டோம். நல்லா காயட்டும். எண்ணெய் நல்லா காஞ்சவொடனே நம்ம தாளிக்கிறதுக்கு பிரியாணி பட்டை, இலை, ஏலக்காய் 5 ஏலக்காய், 3 லவங்கம், பிரியாணி பட்டை, ஸ்டார் பூவு, பிரியாணி இலை இதெல்லாம் போட்டு நம்ம நல்லா பொரிய வச்சுக்கிருவோம். அது நல்லா பொரியட்டும் எண்ணெயில். எண்ணெய் நான் கம்மியாக தான் ஊற்றிருக்கேன். தேங்காய் எண்ணெயும் நெய்யும் ஊற்றுனீங்கன்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நான் பாமாயிலும் நெய்யும் தான் ஊற்றிருக்கேன். நல்லா பட்டை கிராம்பு ஏலக்காய் பொரிஞ்சவொடனே ஒரு 3 வெங்காயம் நறுக்கி வச்சுருக்கேன், அதை போட்டுக்கிருவோம். 2 கப் அரிசிக்கு 3 வெங்காயம் போதும். இது நல்லா வதங்கட்டும். வதங்குறதுக்கு கொஞ்சம் உப்பு போட்டுக்கிருவோம். உப்பு போட்டோம்னா தக்காளி வெங்காயம்லாம் சீக்கிரம் நல்லா வெந்துடும். பிரியாணிக்கு மாதிரி ரொம்ப செவக்க விடாதீங்க. நம்ம தேங்காய் சாதத்துக்கு மாதிரியே வெஜிடபிள் பிரியாணிக்கும் இந்த அளவுக்கு வெந்தால் போதும். பாதி அளவுக்கு இது வெந்துருச்சுண்டா நம்ம தக்காளியை போட்டுக்கிருவோம்.
வெந்துக்கிட்டு இருக்கு. போதும், இந்த அளவு வெந்தது போதும். நம்ம இப்போ தக்காளியை போட்டுக்கிடுவோம். மீடியம் சைஸ் தக்காளி 3 எடுத்திருக்கேன். அதையும் நறுக்கி போட்டுக்கிடுவோம். போட்டு நல்லா வேக வச்சுக்கிடுவோம். தக்காளி வந்து எந்த அளவுக்கு வேகுதோ அந்த அளவுக்கு சமையலில் டேஸ்ட்டு கிடைக்கும். ஏண்டா இப்போ உள்ள தக்காளிலாம் கல் கணக்காக தான் இருக்குது. அரைச்சி போட்டால் அந்த டேஸ்ட்டு கிடைக்காது. அதனால் எண்ணெயில் வேக விடுங்க. ஒரு சிறிது நேரம் நல்லா கிளறிட்டு மூடி போட்டு ஏண்டா நல்லா வெந்துடும். இப்போ நல்லா வெந்துருச்சு தக்காளி. தக்காளி வெந்தோடனே 2 ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது போட்டுக்கோங்க. ஃபஸ்ட்டு எண்ணெயில் போட்டீங்கன்னா கருகிடும். தக்காளி வெங்காயம் வெந்தவுடனே இஞ்சி பூண்டு விழுது போட்டு வதக்கிக்கங்க. அது வதங்கினவுடனே புதினா வேறு கட் பண்ணி வச்சுருக்க புதினாவை போடுங்க. கொத்தமல்லியும் போடுங்க. போட்டு இந்த எண்ணெயிலேயே நல்லா வதக்கிக்கங்க. நல்லா சிறிது நேரம் நல்லா வதங்கினவுடனே நம்ம ஒரு அரை ஸ்பூன் மஞ்சத்தூள் போடுவோம். மஞ்சத்தூள் தேவைப்பட்டால் போட்டுக்கோங்க, வேணாண்டா போட தேவையில்லை. பிரியாணி மசாலா 2 ஸ்பூன் போடுறேன்னா பிரியாணி மசாலா 2 ஸ்பூன் போட்டுட்டு அதையும் வதக்கிக்கங்க. மஞ்சத்தூள் வேணாங்கிறவங்க போடாதீங்க. நான் கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டிருக்கேன். பிரியாணி மசாலாவும் போட்டு கிளறி விட்றோம். நல்லா கிளறி விட்டோன்னே ஒரு 100 ml தயிர் ஊற்றிக்கங்க. 100 ml தயிர் ஊற்றி அதையும் கொஞ்சம் கிளறி விடுங்க. தயிர் 100 ml தேவையில்லைண்டா ஒரு கொஞ்சம் தயிர் குறைச்சிக்கோங்க. உங்களுக்கு புளிப்பு வேணாண்டா கொஞ்சம் குறைச்சிக்கோங்க. பச்சை மிளகாய் இப்போ ஒரு 5 பச்சை மிளகாய் போடுவோம். எங்களுக்கு காரம் கம்மியாக போதும். நல்லா 5 மிளகா போட்டிருக்கேன். உங்களுக்கு காரம் கொஞ்சம் கூட வேணுண்டா இன்னும் 2 மிளகா போட்டுக்கோங்க. மிளகா வதங்கினவொடனே பீன்ஸு, கேரட்டு, நூக்கல் எடுத்து வச்சுருக்கேன்னா நூக்கல் காய் வெஜிடபிள் பிரியாணிக்கு நூக்கல் டேஸ்ட்டு கொடுக்கும். நீங்கள் நூக்கல் கிடைக்கலண்டா பரவாயில்ல, பட்டாணி இருந்தால் கூட நீங்கள் வேக வச்சு போட்டுக்கிறலாம், நல்லா தான் இருக்கும். நான் பட்டாணி போடலை, கேரட்டு, பீன்ஸு, நூக்கல் போடுறேன்.
போட்டு நல்லா கிளறி விட்டுக்கோங்க. பச்சை மிளகாய் தக்காளி வெங்காயம் வேகும்போதே போட்டீங்கன்னா குழஞ்சி போயிடும், கரைஞ்சிரும். அதனால் தக்காளி வெங்காயம் வெந்த உடனே பச்சை மிளகாய் போட்டேன். இப்போ காய் போட்டிருக்கோம். தேவையான உப்பு போட்டுக்கோங்க. உப்பு போட்டு நல்லா கிளறி விட்டு ஒரு நிமிஷம் மூடி போட்டு வேக விடுங்க. வேகும்போது கவனமாக இருங்க, அடி பிடிச்சிராம கவனமாக இருங்க. ஒரு நிமிஷம் வெந்தவுடனே நம்ம இப்போ ஒரு கிளறுக்க நல்லா கிளறி விக்கிருவோம். கிளறி விட்டுட்டு நான் ஒரு அரை மூடி தேங்காய் அரைச்சி வச்சுருக்கேன். சின்ன தேங்காய், பெரிய தேங்காய் வேணாம், சின்ன தேங்காயில் அரை மூடி அரைச்சி வச்சுருக்கேன் நைஸாக. அதை இந்த காய்கறியோடு இப்போ ஊற்றிக்கிடுவோம். காய்கறியோடு ஊற்றி நல்லா கிளறிட்டு நான் 2 கப் அரிசிக்கு 5 கப்பு தண்ணியை ஊற்றி அரிசியை கழுவிட்டு 5 கப்பு தண்ணி ஊற்றி ஊற வச்சுருக்கேன். ஏன்னா எங்கள் அரிசி வந்து கொஞ்சம் லேட்டாக வேகும். இப்போ அந்த தண்ணியை ஊற்றிடுவோம். நீங்கள் சீக்கிரமாக வேகிற அரிசியாக இருந்தால் 2 கப்பு அரிசிக்கு 4 கப்பு தண்ணி ஊற்றுங்க. லேட்டாக வேகிற அரிசியாக இருந்தால் 2 கப்பு அரிசிக்கு 5 கப்பு ஊற்றுங்க. ஊற்றி நல்லா கலக்கிட்டு இப்போ இந்த நேரத்திலேயே நீங்கள் உப்பு பார்த்துக்கோங்க. இந்த தண்ணியில் உப்போட அளவு கரெக்டாக இருந்தால் சாப்பாட்டுக்கும் சரியாக இருக்கும். சரியாக இருந்தால் அப்படியே மூடி போட்டு கொதிக்க விடுங்க. இப்போ அது கொதிக்கட்டும். இப்போ நம்ம மீள் மேக்கர் ரெடி பண்ணுவோம். இப்போ நான் மீல் மேக்கரை வந்து சுடுதண்ணியில் போட்டு நல்லா புழிஞ்சு எடுத்திருக்கேன். நீங்கள் இப்படி முழுசாக போடுறதா இருந்தால் போட்டுக்கோங்க இந்த அளவு சைஸு. இல்லை வேணாம் சின்னதாக வேணுண்டா ரெண்டாக நறுக்கிக்கோங்க. நான் அப்படியே முழுசாகவே போடுறேன். இல்லை ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள் போடுங்க. ஒரு அரை ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போடுங்க. தேவையான அளவு உப்பு போட்டு நல்லா கிளறிக்கங்க. நல்லா கிளறி ஒரு 5 நிமிஷம் 10 நிமிஷம் ஊற வச்சுக்கோங்க. இது உங்களுக்கு எவ்வளோ இன்னும் நிறையா போடுறதா இருந்தால் கூட போட்டுக்கலாம், நல்லாத்தான் இருக்கும் மீல் மேக்கர்.
இதை நம்ம நல்லா மசாலா தடவி கொஞ்சம் நேரம் ஊற வச்சுருவோம். இப்போது ஒரு கடாயில் எண்ணெயை காய வச்சுக்கிருவோம். அடுப்பில் எண்ணெயை காய வச்சுட்டு நல்லா காஞ்சவொடனே மீன் மேக்கரை போட்டு பொரித்து எடுத்துக்கிருவோம். நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ மீள் மேக்கர் போடுறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ நல்லா நம்ம எப்படி கறி இன்னும் நிறையா போட்டால் இந்த சாப்பாட்டில் டேஸ்ட்டு கொடுக்குமோ, கம்மியாக போட்டால் கம்மியான டேஸ்ட் கொடுக்குமோ, அது மாதிரி மீன் மேக்கரும் நீங்கள் எவ்வளோக்கு நிறையா போடுறா இருந்தாலும் போட்டுக்கோங்க. இன்னும் எக்ஸ்ட்ரா போடுறா இருந்தாலும் நல்லா பொன்னிறமாக பொரித்து எடுத்துக்கோங்க. வேகாமல் எடுத்துடாதீங்க. இப்படி பொரிஞ்சிடணும், நல்லா கருக விட்டுறாதீங்க. இதுதான் சரியான பொரிஞ்சிருச்சு. இப்போ நம்ம இந்த மீன் மேக்கரை ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுக்கிறோம். இந்த மீன் மேக்கரை இப்படியேவும் சாப்பிடலாம், நல்லாயிருக்கும். இப்போ நம்ம பிளேட்டில் எடுத்து வச்சுக்கிறோம். நம்ம இந்த பொரித்து எண்ணெயில் பொரித்து மீன் மேக்கரை எடுக்கிறதுனால தான் நம்ம சாப்பாடு தாளிக்கும்போது கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றணும். ஏன்னா இது மீன் மேக்கர்லேயும் எண்ணெயில் பொரித்து எடுத்ததுனால இப்போ தண்ணி நல்லா கொதிச்சிருச்சு. தண்ணி நல்லா கொதிச்ச உடனே நம்ம இப்போ அரிசியை போட்டுக்கிருவோம். எல்லா அரிசியும் போட்டுக்கிருவோம். நான் தண்ணி அளந்து தானே ஊற வச்சுருக்கேன், அதனால் அந்த தண்ணியோடையே நான் ஊற்றிட்டேன். நீங்கள் எக்ஸ்ட்ரா உள்ள தண்ணியாக இருந்தால் நல்லா வடிச்சிட்டு அரிசியை போடுங்க. நான் அளந்து ஊற வச்ச தண்ணி தான் அது, அதனால் நான் தண்ணியோடு ஊற்றிட்டேன். ஊற்றி நல்லா ரெண்டு கிளறு கிளறி விட்டுருங்க. கிளறி விட்டு மூடி போட்டு நம்ம வேக வச்சுக்கிருவோம். பொங்கி ஊற்றிடாமல் கவனமாக பார்த்துக்கோங்க. நம்ம எந்த ஒரு சமையல்லையுமே பக்கத்தில் நின்று சமைச்சாதான் சமையல் சரியாக வரும். நம்ம அவசர அவசரமாக சமைச்சாலும் சரி, பொறுமையாக சமைச்சாலும் சரி, சமையல் பக்கத்தில் நிற்கணும். இப்போ நல்லா கொதிச்சிருச்சு, பாதி அளவுக்கு வெந்துருச்சு. கிளறி விட்டு பாதி அளவுக்கு வெந்துருச்சு. இன்னும் கொஞ்சம் நேரம் வேகட்டும். அப்புறம் நம்ம தம்மில் போடுவோம்.
மூடி வச்சு இன்னும் கொஞ்சம் நேரம் வேக வைப்போம். இப்போ சரியான பதத்துக்கு தண்ணி இஞ்சிருச்சு. இன்னும் லைட்டாக தான் தண்ணி இருக்குது. இந்த டைமில் நம்ம தோசைக்கல் அடுப்பில் வச்சு தம்மில் போடலாம். வெந்துருச்சு சாப்பாடு. கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் புழுங்கணும். அந்த புழுங்குற நேரத்தில், சாப்பாடு புழுங்குற நேரத்தில் மீன் மேக்கரை பொரிச்சு வச்ச மீன் மேக்கரை போட்டுக்கோங்க. பொரிச்சு வச்ச மீன் மேக்கரை போட்டுட்டு அதுக்கு மேலே புதினா கொத்தமல்லி கொஞ்சம் தூவிக்கங்க. தூவிக்கிட்டு இன்னொரு ஸ்பூன் நெய் ஊற்றிக்கங்க. இது பெரிய ஸ்பூன்றதுனால நான் ஒரு ஸ்பூன் ஊற்றுறேன். சின்ன ஸ்பூனாக இருந்தால் நீங்கள் ரெண்டு ரெண்டு ஸ்பூன் ஊற்றிக்கங்க. தாளிக்கும் போது 2 ஸ்பூன். சம்சா கரண்டின்னு சொல்லுவாங்க. அதனால் தாளிக்கும் போது இந்த சம்சா கரண்டியில் ஒன்று ஊற்றுனேன், இப்போ ஒன்று ஊற்றுறேன். ஊற்றிட்டு நீங்கள் நல்லா கிளறி விட்டுக்கோங்க. அந்த நெய், அந்த மீன் மேக்கர், புதினா மல்லிலாம் நல்லா சாப்பாடோட கிளறி விட்டுக்கோங்க. கிளறி நம்ம இதை இப்போ தம்மில் போட போகிறோம். சும்மா போட்டால் அடி பிடிச்சிரும். அதனால் வந்து தோசைக்கல்லை அடுப்பில் வச்சுட்டு அதுக்கு மேலே நம்ம சாப்பாட்டு பாத்திரத்தை வச்சு மேலே வெயிட் போட்டு நம்ம தம்மில் போட போகிறோம். அப்படி தான் பிரியாணிக்கு தேங்காய் சாதத்துக்கு போடுவோம். அதே மாதிரியே இந்த சாப்பாட்டுக்கும் போடணும். இப்போது தோசைக்கல் அடுப்பில் வச்சுட்டு சாப்பாடு சட்டியை தோசைக்கல் மேலே வச்சு நம்ம வெயிட்டு போட்டுக்கிருவோம். நம்ம வெங்காயம் வெள்ளைப்பூடுலாம் இடிப்போம்ல, இஞ்சிலாம் தட்டுற அந்த வெயிட் கல்லை வெயிட் போட்டுக்கிறோம். ஒரு 5 நிமிஷம் பொறுத்து நம்ம சாப்பாட்டை பார்ப்போம். நம்ம சாப்பாடு ரெடியாக இருக்கும். 5 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போது நம்ம சாப்பாடு வெஜிடபிள் பிரியாணி ரெடி ஆயிருச்சு. மீள் மேக்கர் போட்டு இதை நீங்கள் பிச்சிங்கன்னா கறி மாதிரியே இருக்கும். காய்கறி சாப்பிடாத பிள்ளைகளுக்கெல்லாம் இந்த காய்கறியோடைய சத்து இந்த சாப்பாட்டில் இறங்கியிருக்கும். பிள்ளைங்க இந்த இப்படி சாப்பாடு சமைச்சு கொடுத்தீங்கன்னா விரும்பி சாப்பிடுவாங்க. இதே மாதிரியே சமைச்சு உங்கள் வீட்லேயும் பாருங்கள். Pasiyaralam சேனலுக்கு உங்களை வரவேற்கிறோம். Pasiyaralam vaanga எங்கள் சேனலுக்கு. நீங்கள்
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.